ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம பண்டரிபுரம் இருக்கு இல்லையா, கிருஷ்ணன் இருக்கிற இடம், அது புண்டரீகபுரம்னு இருந்தது. அங்க இருக்கிற சந்திரபாகா அப்படிங்கிற நதி முன்னாடி சந்திர வளையம் பெற மாதிரி இப்படி வளைஞ்சு போகுமா. அது சந்திர பிற மாதிரி இருக்கிறதுனால அது சந்திரபாகான்னு பேர் வந்தது. இந்த நதி, இந்த க்ஷேத்திரத்துக்கு என்ன விசேஷம்? மகாராஷ்டிரால ஜானுதேவர் சத்தியவதி அப்படிங்கிறவாளுக்கு புண்டரீகன் அப்படின்னு ஒரு பையன் குழந்தை பிறக்கிறது. சின்ன வயசுலேருந்தே அந்த பையனுக்கு அம்மா அப்பாக்குன்னா ரொம்ப மரியாதை கொடுத்து அன்போட பண்போட நன்னா இருந்தான் புண்டரீகன். அவன் நன்னா படிப்பான், நல்லா வியாபாரம் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சான். அவனுக்கு ஒரு கல்யாணமும் பண்ணி வைக்கிறான். கல்யாணம் பண்ணி வச்ச உடனே அந்த மனைவி சொல்லே மந்திரம்ங்கிற மாதிரி அவன் மாறிட்டான். மனைவி என்ன சொல்றாளோ அதையே கேட்க ஆரம்பிச்சான். அதனால இவ பெத்தவாளை கவனிக்காம விட்டுட்டான். அவளை அவமரியாதை பண்றது, அவ சொல் பேச்சை கேட்காம இருக்கிறது, இப்படியே பண்ணிட்டு இருக்கான். அப்படியே போயின்னு இருக்கிற சமயத்துல ஒரு நாளைக்கு அம்மா அப்பாக்கு காசிக்கு போகணும்னு ஆசை வருது. காசிக்கு போறதுக்கு அப்பெல்லாம் குரூப் குரூப்பா தானே போவா. அந்த மாதிரி ட்ரெயின் வசதி எல்லாம் நிறைய இல்லாத காலத்துல எல்லா குழுவோடையும் நடந்து போயின்னு இருக்கா காசி யாத்திரை. காசி யாத்திரைக்கு போயின்னு இருக்கும் போதே அவனோட மனைவி என்ன செய்யறா, ஏன் அவ மட்டும்தான் போகணும், நீயும் நானும் போகலாம் வான்னு கிளம்புறா அந்த யாத்திரைக்கு. அம்மா அப்பா நடந்து போறா, இவ ரெண்டு பேர் மட்டும் குதிரை சவாரியில போயின்னு இருக்கா. வயசான பேர் அவாதான் காசிக்கு போகணும். அதை விடுத்து அவன் அவன் மனைவி சொல் பேச்ச கேட்டதுனால எப்போதும் அவாவாலாத்துல பசங்க வந்து அழைச்சிட்டு போவான் பெத்தவாளை காசிக்கு அழைச்சிட்டு போறது. இந்த மனைவி நானும் வருவேன்னு சொன்னதுனால அவளை நடக்க வச்சுட்டான். இவா ரெண்டு பேர் குதிரையில போயின்னு இருக்கா காசிக்கு. காசிக்கு போகிற வழியில ஒரு ஆசிரமத்துல தங்குறா. அந்த ஆசிரமம் வந்து குக்குட முனிவரோட ஒரு ஆசிரமம். அந்த குக்குட முனிவர் ஆசிரமம் அது பெரிய இடமா இருந்தது. எல்லா யாத்ரிகாலும் போய் தங்கி விசிராந்தியா ரெஸ்ட் எடுத்துக்கிற மாதிரி இருந்தது. அங்க படுத்துக்கிறா, சாப்பாடு கொடுக்குறா, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. 2 நாள் அங்க தங்கிட்டு அடுத்த நாள் திரும்ப நடப்பயணம். அப்படி போகும்போது இந்த புண்டரீகன் ஒரு தடவை வெடியற காலம் ராத்திரி முழிச்சுக்கிறான். முழிச்சுண்டா என்ன ஆகுது, ஒரு 50-60 கன்னிகைகள் வரா. ரொம்ப அழுக்கோட அந்த கிழிஞ்ச ஆடையோட பார்க்கறதுக்கே ஒரு அருவருப்பு வர மாதிரி அழகா இல்லாம எவ்வளவு அவலட்சணமா இருக்க முடியுமோ அப்படி மேக்சிமம் அவ அந்த குக்குட முனிவரோட ஆசிரமத்துக்கு வரா. அழுக்கா வரா ராத்திரி. இவன் கார்த்தால எழுந்து அவெல்லாம் என்ன பண்றா பார்க்கலான்னு பார்த்தாக்க அழகு தேவதை மாதிரி அவ்வளவு நீட் அண்ட் கிளீனா போயின்னு இருக்கா. சுத்த பத்தமான ஆடை, அலங்காரங்கள், நகநட்டுகள், பூக்கள் இதெல்லாம் செஞ்சுண்டு போறான். அங்க போய் அந்த பொண்களை பார்த்தாலே போய் நமஸ்காரம் பண்ணணும்னு இவனுக்கு தோன்றது. அப்படி போகும்போது ஒரு அம்மாவை நிறுத்தி கேட்டுட்டு அவளுக்கு நமஸ்காரம் பண்றான். நீங்க எல்லாருமா வரேல், ராத்திரி பார்க்கறதுக்கே சகிக்கல, எவ்வளவு அவலட்சணமா வரணுமோ வரேல், கிழிஞ்ச ஆடை, அழுக்கு துணி, ஒரு மாதிரி அருவருப்பா. அப்படி வரப்பே ஆசிரமத்துல எல்லா வேலைகளையும் செய்வா இவா. இவா எதுக்கு வரான்னா ஆசிரமத்துக்கு வந்து அந்த முனிவரோட ஆசிரமத்துல என்னென்ன வேலை இருக்கோ கிளீன் பண்றது, துவைக்கிறது, மாடுகண்ணை குளிப்பாட்டுறது, இதெல்லாம் பண்ற வேலைக்காக வரா. வந்துட்டு திரும்ப தங்களை சுத்தம் பண்ணிட்டு திரும்ப போவா. இதுக்காக தான் வரா. இவன் அவ கிட்ட கேக்குறான். அப்ப அதுல ஒரு அம்மா சொல்றா, நாங்கெல்லாம் யார் தெரியுமோ இல்லையா, கங்கா, யமுனா, சரஸ்வதி 3 நதிகள், அதுகளோட கிளை நதிகள்ல போறவா எல்லாரும் தான் நாங்க. ஜனங்கள் எல்லாம் தங்களோட பாவத்தை தொலைக்கிறதுக்காக வரா இல்லையா? காசியில கங்கை ஓடுறா, யமுனா ஓடுறா, சரஸ்வதி ஓடுறா, எல்லாரும் ஓடின்னு இருக்கா. எல்லாரும் பாவங்கள தொலைக்கிறா. அந்த பாவங்களை தொலைச்சுட்டா அது அழுக்கு கலந்து கசண்டா போயிடுறது கங்கை. நாங்களும் மனுஷா தானே அப்படின்னுட்டு நாங்களை சுத்தம் பண்ணிக்கணும், அந்த பாவத்தெல்லாம் நாங்க இறக்கணும், கரைக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப ஃப்ரெஷ்ஷா ஒரு யாத்திரிகள் வருவா, எல்லாரும் அதை ஸ்நானம் பண்ணுவா, திரும்ப அதை புனிதத்தை கெடுத்துடுவா. இதே சைக்கிள் ரொட்டேஷன் ஆயின்னு இருக்கு. அப்போ ஆயின்னு இருக்கும்போது நாங்க இந்த குக்குட முனிவர் ஆசிரமத்துக்கு வந்து நாங்க அவருக்கு வேணுங்கிற பணிவிடைகள்லாம் செஞ்சு அங்க எங்களுக்கு வேணுங்கிற வேலைகளெல்லாம் செஞ்சோம்னா அந்த அழுக்கு பாவ சுமைகள் எல்லாம் கரைஞ்சு போயிடும், திரும்ப ஃப்ரெஷ்ஷா ஆயிடுவோம் நாங்க.
இதுதான் ரொட்டீன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு முழுக்க நாங்க உங்களுடைய பாவத்தை வாங்கிக்கிறோம், மறுநாளைக்கு கொண்டு அந்த முனிவர் ஆசிரமத்துல வந்து இது பண்ணுவோம். அவர் முனிவர் குக்குட முனிவர் எப்படிப்பட்ட மகான்னா பெரிய மகான் அவர். எல்லாருக்கும் வகுப்பு எடுக்கிறது, இதிகாச புராணம் வேதம் எல்லாத்த பத்தியும் தர்க்கம் பண்றது, இந்த மாதிரி அவர் சத்தியவானா இருப்பார். அம்மா அப்பாவுக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்து அம்மா அப்பாவை அவ்வளவு வசதியா பார்த்துட்டவர் அவர். அப்படி பார்த்துட்டு இருக்கிறதுனால நாங்க அவருக்கு போய் பணிவிட செஞ்சா எங்களுடைய பாவங்கள் போயிடுறது. அதனால யார் ஒருத்தன் அம்மா அப்பாவை பார்த்து பணிவிட செஞ்சு நமஸ்காரம் பண்றானோ அவனோட அந்த ஜென்மால இருந்த பாவங்கள் எல்லாம் கரைஞ்சு போயிடும் அப்படின்னு அந்த கங்கை சொல்றான். சொல்லி இவனுக்கு ஆசீர்வாதம் பண்றான். இவன் உடனே அத மனசுல எடுத்துக்கிறான். இவன் ஏற்கனவே அப்படித்தானே இருந்தான், இவன் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தானே மாறிட்டான். திரும்ப அண்ணிலேருந்து அவ அம்மா அப்பாவை கண்ணும் கருத்துமா பாதுகாக்கிறான். ராத்திரி ஆச்சுன்னா கையை காலை அமுக்கி விட்டு அவளுக்கு சுசுரூஷா பண்ணி சாப்பாடு கொடுத்து ஒத்தடம் கொடுத்து மருந்து மாத்திரை கொடுத்து தைலத்தை தடவி இப்படி எல்லாம் கவனிக்கிறான் அம்மா அப்பாவை. அப்போ ஒரு முறை புண்டரீகபுரம், அப்பெல்லாம் பழசு, அந்த புண்டரீகபுரம் தான் கால நாளடைவுல மருவி பண்டரிபுரம் ஆயிடுது. புண்டரீகபுரத்துல இருந்து கிருஷ்ணனும் ருக்மிணியும் வரா. யார் வீட்டுக்கு? புண்டரீகனோட அந்த சேவையில மயங்கி அவ ரெண்டு பேரும் அவாத்துக்கு வரா. இப்போ வாசல்ல நின்னுட்டு, புண்டரீகா புண்டரீகா, நான் கிருஷ்ணன் வந்திருக்கேன், நீ வந்து என்ன பாரு அப்படின்னா, அதெல்லாம் இப்போ வர முடியாது, என் அம்மா அப்பாக்கு நான் சேவை பண்ணிட்டு இருக்கேன், கால் அமுக்கி விட்டுட்டு இருக்கேன், அவ தூங்குற சமயம் அவளை அப்படியே விட்டுட்டு நான் வந்து உன்னை பார்க்க முடியாது, நான் வரத்துக்கு கொஞ்சம் நாழி ஆகும், நீ வாசல்ல இருக்கிற ரெண்டு செங்கல் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு செங்கல்ல தூக்கி போடு, அது மேல நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்கோ நான் வர வரைக்கும் அப்படின்னு சொல்லிடுறான் புண்டரீகன். இந்த புண்டரீகன் சொல்லிட்டானேன்னா அவளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அரை மணி வெயிட் பண்றா. இவன் அம்மா அப்பாவுக்கு சுசுரூஷ பண்ணி அவளை படுக்க பாய் போட்டு நான் படுக்க வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு இவன் வாசலுக்கு வரான். அப்போ கிருஷ்ணன் வந்து, புண்டரீகா உங்க அம்மா அப்பா சேவையில நான் மயங்கி போயிட்டேன், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு அப்படின்னு கேக்குறான். இந்த புண்டரீகன் சொல்றான், இப்போ இங்க இருக்கிற இந்த க்ஷேத்திரம் நீ வந்து உன்னோட கிருஷ்ணனும் ருக்மணியும் சேவை சாதிக்கிற மாதிரி இடுப்புல கைய வச்சுட்டு நிக்கணும். இவன் வரத்துக்கு நாழி ஆயிடுத்துன்னு அவ ரெண்டு பேரும் இடுப்புல கைய வச்சுட்டு இப்படி சந்தோஷமா நின்று அதை ரசிக்கிறா. அந்த சந்தோஷமா ரசிக்கிற இதே பொசிஷன்ல போஸ்ல நீங்க எனக்கு எல்லா ஜனங்களோட காட்சி தரணும், அவளுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் கொடுக்கணும். அங்க அந்த சந்திரபாகா நதியில ஸ்நானம் பண்ணணும். சந்திரபாகா அந்த கஷேத்திரமே பண்டரிபுரம் புண்டரீகபுரத்துக்கு வந்தாலே ஜனங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஆனந்தம் கொட்டணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும். எனக்கு அதை புரிஞ்சு கொடு. எல்லாரும் உன்னை கீர்த்தனைகள் பாடுவா, பஜனை பாடுவா, எல்லாம் பாடுவா. என்னை பத்தி என்னோட கதையையும் அவ கேப்பா, ஏன் இதுக்கு இப்படி பேர் வந்தது அப்படின்னு. அதனால நீ அதை அவளுக்கு செய். யார் ஒருத்தன் அம்மா அப்பாவை கவனிச்சு சீரும் சிறப்புமா தன்னோட வாழ்நாள்ல தனக்கு வேணுங்கிறது டைம் போக அவளுக்கு பணிவிட செஞ்சு அவளை மனசு சந்தோஷப்படுத்தி குளிர வைக்கிறானோ அவனுக்கு எந்தவித பாவமும் அண்டாது. எந்தவித யாத்திரையும் வேண்டாம், புனித நதிகள்ல ஸ்நானம் பண்ணவும் வேண்டாம், அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு அந்த புண்டரீகன் நம்ம எல்லாருக்கும் சொல்றார். நாமளும் அந்த வழிய கேட்டு பண்டரிபுரம் போய் சந்திரபாகா நதி ஸ்நானம் பண்ணி சந்திரபாகா ஆரத்தி காட்டி ரெண்டு தீபத்தை விட்டு, ஒரு அம்பாள் தானே அந்த சந்திர பெற மாதிரி இருக்கிற அந்த ஓடுற பெற மாதிரி ஓடுற நதியில நம்ம ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் பூ எல்லாம் வளையல் என்னெல்லாம் ஒரு ஆடி பிறந்தாச்சுன்னாலே அம்பாளுக்கு விசேஷம், இது குத்துவிளக்கு பூஜை விசேஷம், சுமங்கலி பூஜை, வரலட்சுமி விரதம், ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, இப்படி பேர் போன இந்த ஆடி மாதத்துல இப்பேற்பட்ட பதிவு சொல்றதுக்கும் பாக்கியம், நீங்க கேட்கறதுக்கும் பாக்கியம். அந்த சந்திரபாகா நதியில இப்பேற்பட்ட அலங்காரங்களை நாமும் செஞ்சு எல்லாருக்கும் சகலவித ஆரோக்கியம் ஐஸ்வர்யமும் பெருகட்டும், அவாவாளுக்கு நிலையான இன்பம் கிடைக்கட்டும். என்ன மாதிரி பேரின்பம் சிற்றின்பம் வேண்டாம், காசு வேண்டாம், நம்ம உன்னோட புண்ணிய கணக்கை ஏத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி எல்லாரும் அழகா இடுப்புல வச்சுட்டு இருக்கிற இந்த கிருஷ்ணனையும் ருக்மிணியையும் தரிசனம் பண்ணி இந்த வருஷமான பண்டரிபுரம் போய் எல்லாரும் தரிசனம் பண்ணணும். அந்த பண்டரிபுர கிருஷ்ணனை நாம தரிசனம் பண்ணினாலே நமக்கு பேரின்ப பெருமகிழ்ச்சி தான் எப்பவும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.